திமுகவின் உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியிலிருந்தும் எம்எல்ஏ பதவியிலிருந்தும் பொன்முடி அவர்கள் அதிரடியாக நீக்கப்பட்ட நிலையில் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்தும் பொன்முடி அவர்களை நீக்க உள்ளதாக தற்பொழுது திமுக தலைமை முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே திமுகவின் மீது கடுமையான விமர்சனங்களை செய்துள்ள தமிழக மக்கள் இரண்டு அமைச்சர்கள் ஊழல் செய்து தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட உள்ள நிலையில் மூன்றாவது அமைச்சராக துரைமுருகன் அவர்களும் தங்கம் தென்னரசு அவர்கள் பெயர்களும் தற்பொழுது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. பொன்முடி அவர்களின் அடிப்படை உறுப்பினர் பதவியை நீக்காமல் இருந்தால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக திமுக இரண்டு இடங்களுக்கு மேலாக வெற்றியடைய முடியாது என்று கருத்து கணிப்புகளை முன்கூட்டியே அறிந்த திமுக தலைமை தற்பொழுது பொன்முடி அவர்களின் அனைத்து பதவிகளையும் நீக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இன்று காலையிலேயே முதல்வர் ஸ்டாலின் அவர்களே பேசிய அடுத்த நொடியிலேயே அவரது சகோதரர் மு க அழகிரி அவர்களையும் சந்தித்துள்ளார். திமுகவின் மூத்த அமைச்சராக இருந்த நிலையில் தற்பொழுது அவருக்கே இந்த நிலைமை என்றால் இனி நீதிமன்றத்தில் பதினெண்டு அமைச்சர்களின் வழக்குகள் நிலுவையில் இருக்கும் நிலையில் அடுத்தடுத்ததாக அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டால் இனி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை அமைக்க முடியாது என்றும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே வயது மூப்பின் காரணமாக சிறைக்கு செல்ல முடியாது என்றும் தீர்ப்பை மாற்றி கூறுங்கள் என்று நீதிமன்றத்தின் வாசலிலேயே நீதிபதி காலில் விழாத குறையாக பொன்முடி அவர்களும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களும் கெஞ்சியுள்ளனர். ஆனால் நீதிமன்றம் இதற்கு செவி சாய்க்காமல் முப்பது நாட்கள் மட்டும் நீதிமன்றம் சிறைக்கு செல்ல பொன்முடி அவர்களுக்கு தடை விதித்திருக்கிறது. மேலும் இதனை பயன்படுத்தி கொண்டு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து நீங்கள் குற்றமற்றவர் என்று நிரூபித்துக் கொள்ளுங்கள் என்றும், ஆனால் முப்பது நாட்களுக்கு பிறகு இருவரும் புழல் சிறையில் அடைக்கப்படுவது உறுதிதான் என்றும் தற்பொழுது நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் கூறியுள்ளதால் காரின் உள்ளேயே கண்ணீர் மல்க அழுகிய வீடியோவும் தற்பொழுது இணையதளங்களில் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே மருத்துவமனையில் பரிசோதனை செய்த பொன்முடி அவர்கள் உடல்நிலை மோசமாக இருப்பதாகவும் காவேரி மருத்துவமனை ரிப்போர்ட் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. தீர்ப்பிற்கு பிறகு பொன்முடி அவர்களின் உடல்நிலை மோசமாக இருக்கிறது. தீர்ப்பிற்கு முன்பாக பொன்முடி அவர்கள் இளம் பெண்களுடன் குத்தாட்டம் ஆடும் வீடியோவும் வெளியாகி பொன்முடி அவர்களின் நாடகத்தை தற்பொழுது மீண்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதனை தான் இணையதளங்களில் சவுக்கு சங்கர் அவர்கள் பதிவு செய்துள்ளார். திராவிட முன்னேற்ற கழக ஒருவர் கூட நல்லவராக இருக்க முடியாது என்பதற்கு இதுவே சாட்சி என்றும் இணையதளங்களில் சவுக்கு சங்கர் அவர்களின் பதிவிற்கு தற்பொழுது கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. பொன்முடி அவர்கள் சிறையை பற்றியும் அவரது அமைச்சர்கள் பதவிகள் பறிக்கப்பட்டதை பற்றியும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.